அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்பின்படி ஜூலை 1ஆம் தேதிக்கு பிறகு அவங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா அல்லது துரதிர்ஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய திறன் கொண்டவங்க அப்படின்னு அறியப்படுபவர்களில் ஒருத்தவங்க அதான் பாபா வங்கா. இவங்க பல்கேரிய தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் 2025வது ஆண்டில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகள் குறித்து முன்னாடியே கணித்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பல கணிப்புகள் நிஜமாகி இருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதில் துல்லியமானவை அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, 9க்கு 11 தாக்குதல் மற்றும் இளவரசி டயானாவினுடைய மரணம், கொரோனா தொற்று, சுனாமி போன்ற பல்வேறு விஷயங்களை நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே உண்மையான நிகழ்வுகளை பாபா வங்கா முன்பே கணித்து சொல்லியிருந்திருக்காங்க. முக்கிய நிகழ்வுகள் மட்டும் இல்லாமல் ராசிகளுக்கான பணவரவு குறித்தும் அவர்களுக்கு வரக்கூடிய மோசமான விளைவுகளை பற்றியும் பாபா வங்கா அவங்களுடைய குறிப்புகளில் கணித்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் 1ஆம் தேதி என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது பாபா வங்கா முன்கூட்டியே பல ஆண்டுகளுக்கு கணித்திருக்காங்க. அதாவது 5000 வருடத்திற்கும் கணித்து சொல்லியிருக்காங்க 12 ராசிக்காரர்களுக்கும். நாம் இந்த பதிவில் கடகராசிக்காரர்களுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாபா வங்காவினுடைய கணிப்பு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இந்த நேரம் அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். பெரும்பாலும் வேலை இடத்துல தங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் மூலமாக பெரிய ஆர்டர்கள் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்குது. வேலை செய்பவர்களுக்கு வேலை சுமை அதிகமாகவே இருக்கும். புதிய வேலை தொடங்க அப்படி இல்லைன்னா வேலையை விரிவாக்கம் செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா கூட்டு முயற்சியில் வேலை செய்யறது வெற்றிகரமாகவே இருக்குங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். விற்பனை பிரதிநிதிகள் பெரிய ஆர்டர்களை பெற முயற்சி செய்வாங்க.
வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். இரும்பு, கனரக உபகரணங்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. மொத்தம் அப்படி இல்லைன்னா சில்லறை விஷயங்களில் வந்து சில மாற்றங்கள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து குடும்பத்தில் சில தவறான புரிதல்களும் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கவனமாக பேசுறது உறவுகளை வந்து பாதுகாக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்வாங்க. வீட்டில் நல்லிணக்கம் இருக்குங்க. உறவுகளில் அன்பும் புரிதலும் அதிகரிக்கலாம். தள்ளி போன குடும்ப திட்டங்கள் நிறைவேறவும் ஆரம்பிக்கும். பிள்ளைகள் மூலமாக பெருமையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தங்களை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடு செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா வாழ்க்கை துணை பெயரில் முதலீடு செய்யலாம். இது தங்களுக்கு லாபகரமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கைக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாகவே இருக்கும். தங்களுடைய உறவை பற்றி குடும்பத்தினரிடம் சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் தோள்பட்டை வலி அப்படி இல்லைன்னா அதிக எடை தூக்கிறதுனால ஏற்படக்கூடிய வலிகள் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் கடினமான ஒரு வேலையை செய்கிறதோ இல்லை அதிகப்படியான உங்களால் முடியாத பட்சத்தில் இருக்கக்கூடிய எடைகளை தூக்குறதோ வந்து முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியம் வந்து பொதுவாக நன்றாக இருக்கும். ஆனாலும் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. கை கால்களில் உணர்வின்மை அப்படி இல்லைன்னா பலவீனம் ஏற்படலாம். நீண்ட நேரம் உட்கார்ந்து இருக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. ரத்த ஓட்டத்தை மேம்படுத்த யோகா அப்படி இல்லைன்னா பிரயாணமும் அப்படி இல்லைன்னா உடற்பயிற்சி வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். கல்வி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆசிரியர்களுக்கு வந்து ஆன்லைன் வகுப்புகள் மூலமாக வருமானம் வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் வந்து பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்களை வந்து நீங்கள் நிச்சயம் வந்து எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்டத்தினுடைய உதவியால் அனைத்து வேலைகளும் எளிதாக முடியவும் வாய்ப்புகள் இருக்கு. சில ஊழியர்களுக்கு மேலதிகாரிகளுடன் நல்ல உறவு இருக்கிறதுனால நன்மையும் கிடைக்கப்பெறுவீங்க. வேலை செய்யறவங்க கூடுதல் வேலை செய்ய வேண்டி இருந்தாலும் உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். அதனால கடினமாக உழைக்க தயாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் நல்ல விற்பனை வந்து இருக்குங்க. வேலையிடத்தில் வியாபாரம் தொடர்பான வேலைகளும் சிறப்பாகவே நடக்கும். அரசாங்கத்திடம் இருந்து ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு. எழுத்து, பதிப்பகம், ஆராய்ச்சி போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பணம் தொடர்பான தடைப்பட்ட வேலைகள் முடிவடைய ஆரம்பிச்சிடும். தொழிலில் பெரிய லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் காரணமாக சண்டை வரலாம். அவசரப்படாமல் கவனமாக இருக்க பாருங்க.
அப்படி இருந்தால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரிக்கும். முக்கியமான குடும்ப முடிவுகளை எல்லாம் எடுக்கிறதுக்கு முன்பாக கொஞ்சம் ஆலோசித்து எடுப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லுறவு இருக்கும். குடும்ப விழாக்களில் அனைவரும் உற்சாகமாக பங்கேற்கவும் செய்வாங்க. அதே மாதிரி கடந்த சில நாட்களாக வியாபாரத்தில் இருந்த பண பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்கிறதுனால பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். இதனால் மன அழுத்தமும் குறையலாம். நீங்கள் சொத்து வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா அதிக லாபம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சொத்து வாங்கவோ விற்கவோ நினைக்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் தங்களுக்கு வெற்றி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. பயணங்களால் மனம் அமைதியற்றதாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணையின் உணர்வுகளை மதிக்கவும் காதலுக்கான சிறப்பான தருணங்கள் அமைக்கவும் முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக மூளை நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொழுப்பு, எண்ணெய் நிறைந்த உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. நார் சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஒரே நிலையில் அதிக நேரம் உட்காருவதையும் இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய கல்வி நிறுவனத்தில் சேரக்கூடிய முயற்சி வெற்றியை தரும். கல்வி கட்டணம், பயணங்களால் செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்க்கும்போது நண்பர்களோடு சேர்ந்து நேரத்தை அனாவசியமாக செலவு செய்ய வேண்டாம். குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே தங்களுடைய வேலையை முடிக்க வேண்டியது அவசியங்க. கைபேசி பார்க்கறத கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுறதையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் விபரீதத்தை இல்லை பிரச்சனையை ரெட்டி பார்க்கலாம். அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியம். யாருடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிடலை அப்படின்னும் போது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி நீங்கள் யாரை பற்றியும் எதையும் பேசாமல் இருந்தாலே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் திடீர்னு வேலை பளு அதிகமாக இருக்கும். உங்கள் தலைக்கு மேலே நிறைய வேலைகள் விழ ஆரம்பிச்சிடும். வேலை சுமை அதிகரிக்கிறதுனால ஒரு பக்கம் டென்ஷன், கோபம் ஏற்படத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பணிகள் விஷயத்தில் முன்கூட்டியே தங்களுடைய பணிகளை முடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கு திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. உங்களுடைய கோபத்தை, உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய கோபத்தை, டென்ஷனை எந்த காரணத்தை கொண்டும் வீட்டில் மட்டும் காமிச்சிடாதீங்க. அது பிரிவினையை ஏற்படுத்தலாம். வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. இந்த நேரத்தில் கிரகங்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் போதும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ரொம்ப வந்து சிந்தனை பண்ணுங்கள். எல்லா விஷயத்துலையுமே வந்து உடனுக்குடன் உடனே நடக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய அந்த எண்ணத்தை இந்த காலத்தில் மாற்றிக்கணும். அதே மாதிரி அவசர புத்தி, அவசரப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள், அலட்சியத்தோடு இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதாவது எந்த விஷயத்தில் நீங்கள் அலட்சியத்தை காட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதில் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்கள். அவசர அவசரமாக முடிவு எடுக்கணும், அவசரமாக நான் முடிவு எடுத்தே ஆகணும் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்கள். ஏன்னா அவசரமோ அலட்சியமோ இந்த நேரத்தில் மிகப்பெரிய விஷயத்தை வந்து உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறுதுங்க. அதனால் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் ஏமாறவும் வாய்ப்புகள் இருக்குது. பலரால் நீங்கள் ஏமாற்றம் அடையலாம். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா கூட இருப்பவர்களாலேயே ஏமாற்றம் அடைவீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் நம்பிய நண்பர்களாகவோ அல்லது தோழியர்கள் மூலமாகவோ ஏமாற்றம் அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே யாரையும் நம்பி யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க, செய்யாதீங்க. யாரை கேட்டும் நீங்கள் எந்த ஒரு முதலீடும் இந்த காலகட்டத்தில் பண்ணாதீங்க.